ஏட்டி, நம்ம இப்படி எல்லாரும் வந்து மொத்தமாக அந்த மரத்துக்கடியில் உட்காந்து பேசி எவ்வளோ நாள் ஆச்சுல்ல? ஆ, தீபாவளி வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்க போயிட்டோம். ஆ, இந்த மரத்தடி வெறிச்சோடி இருந்துச்சு. இன்னைக்கு பாரு கல கல கலகலன்னு இருக்கு. ஆமாக்கா, முன்னாடிலாம் எப்போதுமே இந்த மரத்துக்கடியில் தான் கிடப்போம். இந்த கொரோனா லாக்டவுனில் வீட்டுக்கு போகிறதே இல்லையே. ம், இங்கே தானே கிடந்தோம். இப்போல்லாம் அப்படியா? வீட்டில் நிறைய வேலைகள் இருக்குது, அதை முடிக்கிறதுக்கே பெரும்பாடாயிருது. இங்கே எங்கே வர நேரம் இருக்குது? ஏ நாலுமுடி, என்ன நீ வீட்டில் பெரிய வேலை செய்கிற மாதிரி ரொம்ப வந்து இங்கே பீத்திக்கிட்டு இருக்க? ஆ, அங்கேயே உன் மாமியார் வேலை செய்ய சொல்கிறான்னு சொல்லிட்டு இங்கே ஓடி வந்து இங்கே கிடப்ப. இப்போ என்னமோ பெரிய இவ மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஏட்டி, என் மாமியார் வேலை சொல்லுவான்னு சொல்லி நான் இங்கே வந்திருக்கேன், நீ பாத்தியா? ஆ, நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வருவேன் பார்த்துக்க. ஆ, இப்போ என்ன நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கே ஏன்? கேட்க நயன்தாராக்கா, பாத்தியலாக்கா பெறாள் விடுறத? நேற்று கூட இவ மாமியா நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டுருக்கோம், இவளை கண்ட மணிக்கு கிளிக்கா. ஆ, வீட்டில் ஒரு வேலை பார்க்க மாட்டேக்கா, ஊர் சுத்த பேரா அப்படி இப்படின்னு கண்ட மணி கிளிக்கா. நம்ம அதெல்லாம் கேட்டுதானக்கா சொல்கிறோம். இவ வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கா. ஆ, உன் வண்டவாளம் தண்டவாளம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சியோ? ஏட்டி, நீ இந்த கொஞ்ச நாள்ல கல்யாணம் முடிச்சு பேர்வே இல்லை, நீ உன் மாமியாட்ட என்னென்ன கிளி வாங்குற நானும் பார்க்க தாண்டி போகிறேன். ஆ, போகிற இடத்துல நீ எப்படி இருக்கன்னு பார்க்க தானே போகிறேன். ஏ இந்த வசந்தி, அவ தான் சின்ன பிள்ளை தெரியாமல் பேசுகிறான்னா நீயும் எடுத்தெறிஞ்சு பேசுறிய. கல்யாணம் முடிச்சு போகிற பிள்ளைய நல்லா வாழ்த்தி அனுப்பணும், இப்படி சாபம் விட்டு அனுப்பக்கூடாது. பேச்ச மாத்துங்கம்மா, இவளுக்கு வந்தாலே ஒரே சண்டைக்காடும் கூத்துமா தான் இருக்கு. சி. ஏக்கா, தீபாவளிலாம் முடிஞ்சிருச்சுலக்கா, உங்கள் வீட்டில் எல்லா பலகாரமும் காலி ஆயிடுச்சா? இங்கே நிறைய சுட்டு சுட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தீங்களே, நான் பார்த்தேன். எங்கள் வீட்டுக்கு மட்டும் ஒரு முறுக்கு ஒரு அதிரசம் மட்டும் கொடுத்தீங்களாக்கா, ஏமுக்கா? ஏட்டி, உன் வீட்டுக்கு வந்தேன் பார்த்துக்க, நீ இல்லையா, உன் மவன் தான் இருந்தான். அவன்கிட்ட ஒரு கவர் பையில கொடுத்துட்டு போனேன். ஆ, வந்து பார்க்கேன், அவன் எல்லா பிள்ளைகளுக்கும் பங்கு போட்டு கொடுத்துட்டு இருக்கான்ட்டி. அதான் நான் எல்லாத்துக்கும் கொடுத்து மிச்சது போக ரெண்டு மூணு இருந்துச்சு. சரி, நீ கொடுக்கலன்னா வருத்தப்படுவியே, இந்த வசந்தி வேற சும்மா இருக்க மாட்டா, உன்கிட்ட ஏதாவது மூட்டி விடுவான்னு சொல்லி தான் ரெண்டு மூணு முறுக்கு இருந்துச்சு, அதை தாண்டி வந்து உன்கிட்ட கொடுத்தேன். உன் பையன் எல்லாட்டையும் பங்கு போட்டு கொடுத்துட்டான் பார்த்துக்க. ஏக்கா, அவன்கிட்ட எதுக்குக்கா கொடுத்தியோ? அவன் அவனுக்கு அவங்க அப்பையும் புத்திக்கா, நாலு காசு இருந்துச்சுன்னா நாலு பேரை கூட்டிகிட்டு போய் சரக்கு அடிப்பாம்ல, அது மாதிரி இந்த பயலும் கொஞ்சம் முறுக்கும் அதிரசமும் கிடைச்சாலுமே இப்படித்தான்க்கா செய்கிறான். அவங்க அப்பனை மாதிரியே வளர்ந்து வாரான், என்ன செய்ய? ஏட்டி, சின்ன பிள்ளையும் அப்படித்தான் இருக்கும். ஆ, அவனாலும் எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிட்றானேன்னு பாரு. உன்னைய மாதிரியா ஆ வீட்டுக்குள்ளேயே வச்சு திங்கிறதுக்கு? ஆ, உங்கள் வீட்டுக்கு வந்தேன். ஆ, அப்போ பால்கோவும் மைசூர் பாக்கும் வாடையும் அடிச்சிச்சு, நீ தான் சுட்டேன்னு சொன்னான். ஆ, நானும் எவ்வளோக்காச்சும் கொடுத்தியா? தான் தின்னி கழுத தானா தின்னுட்டு தெரியிற. ஐயையோ, இந்த அக்காக்கு தெரிஞ்சு போச்சோ. ம், இப்போ தானே தெரியுது சங்கதி, எதுக்கு தீபாவளிக்கு பூனை வீட்டுக்குள்ளேயே இருந்துச்சுன்னு இப்போ தானே தெரியுது. நல்ல பால்கோவாவும் மைசூர் பாக்கும் செஞ்சு ஆளுக தின்னுட்டு தெரியுது சனங்க. சி, ஒரு கொடுத்து தின்னாதான் என்னமாப்பா, இதில் அவ புள்ளையே சொல்லுதாவோ, வெரி மோசம்.
ஏக்கா நானாவது பரவாயில்லக்கா, இந்த வசந்தி இருக்கால அவ குலோப் ஜாம் செஞ்சாக்கா எனக்கு ரெண்டு தமக்கா தந்தா. குலோப் ஜாம் செஞ்சு தானே திங்காளுவக்கா. சி, இவளுக்கு வேற கொடுத்து தொலைஞ்சிட்டோம். ஆ, தின்னுட்டு பேசாம இருக்கலாம்ல. இவளுக்கிட்ட வேற வந்து சொல்லிட்டா இப்ப இவளுக்கு நிலையா நிப்பாளுவளே. ஏ உமா, அவளாவது ரெண்டு குலோப் ஜாமுன் உனக்கு கொடுத்தா, நீயும் ஒரு மைசூர் பாக்காவது அவளுக்கு கொடுத்தியா? தாந்தி நிக்கழுத தானா தின்னுட்டு தெரிஞ்சுட்டு இப்போ அவளை சொல்றியாக்கும். அவளாவது உனக்கு ரெண்டு கொடுத்துருக்கான்னு சந்தோஷப்பட்டுக்கோ. பாத்தியலாக்க ஜனங்க அது எதுவா சுட்டு அது எதுவா தின்னுக்கிடுதுக. தீபாவளி அன்னைக்கு ஒரு நாலு ஜனங்களுக்கு கொடுத்தோமே அப்படின்னு கிடையவே கிடையாது. நீங்கள் நமக்கு வருஷ வருஷம் எல்லாத்துக்கும் கொடுத்து ஏமாந்துட்டு தெரியலையோ. அவளுக பாருங்க, அவளுகளா செஞ்சு அவளுகளா தின்னுக்கிறாளுக. ஆ ஏட்டியே மிச்சம் இருக்கா இல்லையா? இப்போயா எடுத்துகிட்டு வருவீங்களா இல்லையா? ஏக்கா நான் செஞ்சது பூரா என் பையன் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட்டாமுக்க, ஒன்று கூட இல்லைக்கா. சரி ரைட்டு, உன்னோடது உன் பையன் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட்டான். வசந்தி, உன் இது என்ன காக்கா தூக்கிட்டு போச்சா? ஆ, அப்படியே குலோப் ஜாமு பூரா காக்கா தூக்கிட்டு போயிருச்சுன்னு நினைக்கேன். இந்த சின்ன பொண்ணு வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு. என்ன உனக்கு நடந்தது ஏதாவது தெரியுமா? எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் வந்தாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டேன். எங்கள் அக்கா வந்தாவோ அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டேன். எல்லாத்துக்கும் கொடுத்து விட்டேன். இப்போ என்கிட்ட வீட்டில் ஒன்று கூட இல்லை, வெறும் அந்த சக்கரை பாவு தான் இருக்குது. வேணா அதை எடுத்துகிட்டு வரட்டுமா? அந்த சக்கரை பாவை வச்சு நாங்கள் என்ன செய்ய? நீயே வச்சு வச்சு குடிமா தாயே, நாங்கள்லாம் கேட்க மாட்டோம். உன்கிட்ட வந்து வாங்கி தின்னாலும் வயிற்றால தான் போய் தொலையும். சி. சரி நெட்டவள்ளி, இவ்வளோ பேசுறிய, உங்கள் வீட்டில் ஒன்றும் சுடாமலா இருந்திருப்பாவோ? நீயும் வச்சு வச்சு தானே வீட்டுக்குள்ளே தின்றுருக்க. சும்மாவே எல்லா வீட்லேயும் வாங்கி திம்ப, உங்கள் வீட்டில் இருந்தால் என்ன சும்மாவா இருப்ப? ஹலோ மிஸ்டர் வசந்தி, எனக்கு கல்யாண ஏற்பாடு நடந்து கிடக்கிறதுனால நாங்கள் காசு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? நாங்கள் எதுவுமே சுடலை. நானே அடுத்தவங்க வீட்டில் தான் களவாண்டு களவாண்டு திண்டேன். சீ, இதெல்லாம் ஒரு பொழப்பா, அடுத்தவங்க வீட்டில் களவாண்ட திங்கிறது? நீ மட்டும் அடுத்தவங்களுக்கு கொடுக்காம திங்கிய, அது ஒரு பொழப்பா? ஏ அம்மா, சண்டை போடாமல் இருங்கட்டி. ம் பார்ப்போம் பார்ப்போம். கல்யாணம் முடிச்சு பணியார பணம் முறுக்கு பானைலாம் கொண்டு போவாள்ல, நம்ம கொடுத்துட்டு போறாளான்னு பார்ப்போம். அப்போ இருக்கட்டி உனக்கு. ஆ, அடுத்த மாதம் கல்யாணம் தானே, நீ கொண்டு போறியான்னு பார்ப்போம். இல்லை போகிற வழியிலே எல்லாத்தையும் தின்னுட்டு போறியான்னு பார்த்துருவோம். ஆமாம், நீ மட்டும் எல்லாத்துக்கும் என்ன கொடுத்தா தின்ன, தானா தானே தின்னுக்கிட்டு இருந்த, நான் மட்டும் எதுக்கு உனக்கு கொடுக்கணும்? போட்டி. இப்படியே எவ்வளோ விட்டா சண்டையை ஆரம்பிச்சிருவாளுக. ஏட்டி ஆ நாலு மணி ஆச்சு, பிள்ளைக்காடெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்குங்க, வாங்க எல்லாரும் போவோம். இதுலேயே இப்போ உட்காந்து நேரத்தை கழிக்க வேண்டாம். பிள்ளைக்காடு வந்திருக்கும், ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்போம், பசியாக வந்திருக்கும்ல, வாங்க. வரலன்னா போய் ஸ்கூலில் போய் கூட்டிகிட்டு வருவோம், சரியா? வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போனா தான் எங்களுக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.